ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம். த்வத் சிஞ்சா ஸ்வத் சிஞ்சாரவ சர்க்கார ரச சதா ஸ்வாதாத் சதாம் உன்மதா மாதः மாதவ பாதுகே பகுவிதாம் பிராயः ஸ்ருதிः முஹ்யதி சாராசார சக்ருத் விமர்சன பரிம்லான அக்ஷர கிரந்திபிः கிரந்தைः த்வாம் இஹ வர்ணாமி த்வாம் இஹ வர்ணயாமி அகம் அतः த்ராச த்ரா தாச த்ரபா வர்ஜிதா. த்வத் சிஞ்சாரவ சர்க்கரா ரச சதா ஸ்வாதாத் சதாம் உன்மதா மாதः மாதவ பாதுகே பகுவிதாம் பிராயः ஸ்ருதிः முஹ்யதி சாராசார சக்ருத் விமர்சன பரிம்லான அக்ஷரக்ரந்திபிः கிரந்தைः த்வாம் இஹ வர்ணயாமி அகம் அतः த்ராச த்ரபா வர்ஜிதா. இந்த திராச த்ரபா வர்ஜிதா, திராசன்னா பயம், த்ரபானா வெட்கம், வர்ஜிதஹானா இல்லாமல். நான் உம்மை வர்ணிக்கிறேன் பயமும் வெட்கமும் இல்லாமல் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு ஐடியா ஸ்லோக அர்த்தோட அர்த்தத்தை பார்த்தா புரிஞ்சிடும். இப்படி இருக்கு. மாதா மாதவ பாதுகே, தாயே மாதவனின் பாதுகையே அப்படின்னு கூப்பிடுறார். பகுவிதாம் பல விதத்திலும் தேர்ச்சி பெற்ற, பகுவிதான பல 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 விஷயத்தை தெரிந்தவர்கள் அர்த்தம். நம்ம பல விதத்திலும் தேர்ச்சி பெற்ற சதாம் சாதுக்களின் ருச்சி ஸ்ருதி ரசிக்கும் செவிகள். ஸ்ருதின்னா சத்தம் தான். இந்த இடத்துல நம்ம அவரோட காதை சொல்கிறோம், அது ரசிக்கக்கூடிய செவிகள். பத்து உம்மிடத்திலிருந்து வரும் சர்க்கார ரச சிஞ்சாரவ, சர்க்கரைன்னா சாதாரண சர்க்கரை தான், சர்க்கரைனா இனிமையானு போட்டுக்கலாம் நம்ம. இனிமையான மணிகளின் ஓசையை சதா ஸ்வாதாத்து எப்பொழுதும் அனுபவித்த காரணத்தால், அதாவது பல விதத்திலும் தேர்ச்சி பெற்ற சாதுக்கள் தங்களுடைய ரசிக்கும் செவிகளால் உம்மிடத்திலிருந்து வரும் சர்க்கரையை போன்ற இனிமையான மணிகளின் ஓசையை எப்பொழுதும் அனுபவித்த காரணத்தினால உன்மதா பிராயகா முஹ்யதி, ஒரு நசையினால் ஏற் பாதிக்கப்பட்ட மனநிலையை அடைகின்றனர். திருப்பி திருப்பி கேட்டு அவளுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சி, நசை என்ன புரியுறதா, அடிக்ஷன் சொல்லுவோம், அது மாதிரி அதை சாப்பிட்ட மயக்கம், நசையினால் பாதிக்கப்பட்ட மனநிலையை அடைகின்றனர். அகம், சரி அவள் தான் அடைஞ்சுட்டா, நானும் இப்போ புகழ ஆரம்பிக்கிறேன். அகம் அடியேன் இவ துவாம் இவ்வாறாக தேவரீரை சக்ருத்து திடீர்னு திடீரென்னு விமர்சன புகழ எண்ணிய போது, இது மாதிரி சாதுக்கள்லாம் உம்முடைய இசை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சப்புறம் உம்மை புகழ நான் ஆசைப்பட்டேன். ஆனால் என்னாச்சு, பரிம்லான அக்ஷர கிரந்திபிகி கிரந்தைகி, பரிம்லான வார்த்தைகள்லாம் சரியாக செலக்ட் பண்ண தெரியல எனக்கு. அதனால் எதனால் ஆர்வம் பக்தி கோளாறு காரணமாக ஆராயாத பதங்கள், அக்ஷரம்னு போட்டிருக்கு, நம்ம பதம்னு வச்சுக்கலாம். அக்ஷரம்னா எழுத்து தான், பதம்னு வச்சுக்கலாம். ஆ சொற்கள், கிரந்திபிகி சொற்றொடர்கள் மற்றும் கிரந்தைகி கருத்துக்கள், இதெல்லாம் சேர்ந்துடுத்து என்னோட கவிதையில். ஆராயாது நான் பயன்படுத்திய சொற்கள், சொற்றொடர்கள் மற்றும் கருத்துக்களால் உம்மை வர்ணயாமி, உம்மை வர்ணிக்கிறேன். திடீர் அவா செய் அவா வந்து ரசிக்கிறார்கள் என்று தெரிந்து நான் உம்மை புகழ ஆரம்பிக்க, ஆனால் என்னிடம் நல்ல சொற்களோ நல்ல சொற்றொடர்களோ நல்ல கருத்துக்களோ இல்லை, இருந்தாலும் இருக்கிறத வச்சுண்டு உம்மை வர்ணிக்கிறேன். அதா இருந்தாலும் உமது அருள் இருக்கும் தைரியத்தில், அதான இருந்தாலும் தான் அர்த்தம், நம்ம சேர்த்துக்கிறோம். உமது அருள் இருக்கும் தைரியத்தில் திராச மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயம், என்ன அந்த ஆங்ஸைட்டி என்கிட்ட இல்லை. அதே மாதிரி திரப்பா இந்த இந்த புன்கவியை புனைந்தேன் புனைந்தேனே என்கிற வெட்கமும் வர்ஜிதா இல்லாதவனாக இருக்கிறேன். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? சாதுக்கள் பாதுகையின் ஒலியை அனுபவிக்கிறார்கள். இப்போ இசைஞானம் உடையவர்கள் அதில் மயங்கி வேற போயிருக்கிறார்கள். இதை பார்த்து பாதுகையை புகழ நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நின்னிடம் தெரிந்த தேர்ந்தெடுத்த சொற்களோ சொற்றொடர்களோ கருத்தோ இல்லை. இருந்தாலும் இருக்கிறத வச்சுட்டு வர்ணித்தேன். அப்படி கம்மியாக இப்படி இருக்கிற ஒரு புன்கவிதை, புன்க புன்கவின்னா புரியுறதா? இது மாதிரி நல்ல கவி இல்லை, அதுக்கு ஆப்போசிட். அப்படிப்பட்ட கவியை புனைந்தேனே என்கிற பயமோ வெட்கமோ இல்லாதவனாக இருக்கிறேன். காரணம் உமது அருள் என்னிடம் இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகத்தை ஒருத்தரும் பார்த்துடலாம். துவத்து சிஞ்சாரவ சர்க்காரரச சதாஸ்வாதாத் சதாம் உன்மதா மாதா மாதவ பாதுகே பகுவிதாம் பிராயஹ இதி முஹ்யதி சாராசார சகிருத் விமர்சன பரிம்லான அக்ஷர கிரந்திபிः கிரந்தைः த்வாம் இஹ வர்ணயாமி அகம் அதஹ த்ராச த்ரபா வர்ஜிதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.